ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, செப்டம்பர் மாத ராசி பலன்கள். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம். எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும். அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம், பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கிரனாக இருக்கலாம். அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது. அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம், சிம்மம், அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது. இது போக பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய, நீங்கள் என்ன ஊரில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார். காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார். ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல. சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம். இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கு. இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம். அதை போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி ப சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும்.
நல்ல வேளை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும், மாடு கன்று வச்சிருக்கக்கூடியவங்க, தோட்டந்துறவு வச்சிருக்கக்கூடியவங்க, நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க, மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது. ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடியவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்ம சிம்ம ராசியிலே அமைந்திருக்கிறார். குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும், அதே போல சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள், எஜமானர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது. நல்ல பொசிஷன், நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன சொல்லுது? பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது. உங்கள் தலையெழுத்து, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா, இந்த வளர்ச்சியை அது ஏற்றுக்குமா, உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே உயர்ந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான முறையில் எந்த அசுப கிரகங்களின் தொடர்புகளும் இல்லாமல் ராகு கேதுவோ சனி பகவானோ செவ்வாயோ யாருமே டச் பண்ணல சூரியனை.
ஏன்னா ஏன் சூரியனை பேஸ் பண்ணி சொல்கிறோம்னா, இது சூரியனுக்கான மாதம். ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவான் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அதுக்கு ஏற்ற பலன்கள் தான் நடக்கும். அப்போ உங்கள் மேஷ ராசிக்கு அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அதிகார பலம் மிக்கவராக இருக்கின்றார். சிறப்பான முறையில் அதிகாரம் பலம் மிக்கவராக இருக்கின்றார். ஒரு வளர்ச்சியை தருவதற்காக காத்திருக்கின்றார் மேஷ ராசி அன்பர்களே. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மேஷராசி என்பர்களே, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, அந்த முன்னேற்றமோ தடையோ தடைகள் ஏதேனும் இருக்குமேயானால் அந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு அற்புதமான முறையில் இந்த மாதம் இருக்கு. நிறைய அரசு அதிகாரிகள் முட்டாள்தனமான ஒரு முடிவை, ஒரு வேலையை செஞ்சுருப்பாங்க. நான் ஒரு முட்டாள்தனமான வேலை செஞ்சிட்டேன் சாமி, அல்லது கொஞ்சம் ஏமாந்துட்டேன், அல்லது நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல, அல்லது நான் ரொம்ப சாமர்த்தியமாக இருந்தேன், திறமையாக இருந்தேன், நேர்மையாக இருந்தேன், வேணும்னே என் மேலே பழி போட்டாங்க, இப்படி ஏதேனும் ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருப்பார்கள். ஏமாந்தவர்களாக இருப்பார்கள் இருக்கலாம், வீண்பழி அவமானங்களை சூழ்ந்திருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனையாக இருக்கலாம், அல்லது பதவி பறிப்புகளாக இருக்கலாம், பதவி போட்டிகளாக இருக்கலாம். அப்போ அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள். இந்த சினிமா துறையை பொறுத்தவரையிலே குடும்பம் ரொம்ப முக்கியம், தனிப்பட்ட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உடல்நிலை ஆரோக்கியத்தில் மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்குது, ஒரு பயமாகவே இருக்கும். தேவையில்லாத மனபயங்கள் சினிமா துறையை பொறுத்தவரையில் தேவையில்லாத மனபயங்கள், மான அவமானங்கள், வீண்பழி அவமானங்கள், இதெல்லாம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். சினிமா துறையை சார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ், பசங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, பசங்களுக்கு ஆரோக்கியம் சரியில்லை, அதாவது உங்களுக்கு பெரியவங்களுக்கு ஆரோக்கியம் சரியில்லை. அப்படி இல்லைன்னா அந்த சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு அடுத்த அடுத்த வீட்டில் ஏதேனும் ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது சாமி, வீட்டில் ஏதோ ஒன்று ஒரு பாயிண்ட் இருந்துக்கிட்டு இருக்குது, அடுத்த அடுத்த வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்குது, திடீர்னு அது உடையுது, மேலே இருந்து கிளை விழுது, சம்திங் என்னால் உணர முடியுது, சி I feel. So இந்த மாதிரியான மனசில் இருக்கக்கூடிய பயம் வச்சிருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான மன பயம் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் விலகும்.
மெயினாக மேஷ ராசிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இரண்டுமே மேஷராசி என்பவர்களை இந்த மாதம் சரியாகும். கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு இஎம்ஐ கட்டணும், ஒரு லோன் கட்டணும், ரெண்டு மாதமாக கட்டல சாமி, இந்த மாதம் நீங்கள் கட்டுவீங்க, கவலை வேண்டாம். ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும். அப்போ வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் அதே சமயத்தில் வளர்ச்சிக்கான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் எனதருமை மேஷராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் நிறுவனங்கள், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தொழிலில் நிறைய போட்டி பிரச்சனைங்க வருது, இடர்பாடுகள் வருது, சம்பந்தமே இல்லாத போட்டி பொறாமைகள் வருது. கவலையே வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அந்த போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும்? அந்த போட்டி பொறாமையில் திருஷ்டியில் நீங்கள் எப்படி செய்யணும்? நீங்கள் எந்த இடத்துல தொழில் செஞ்சாலும் சரிதான், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், நீங்கள் எங்கே தொழில் செய்யக்கூடியவராக இருந்தாலும், அப்போ அந்த தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த தொழில் போட்டிகளை உடனடியாக சரி செஞ்சுக்கிறதுனால ஒரு தெய்வ கட்டு போட்டுக்கிறதோ, ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறதோ, ஒரு எந்திர பூஜை பூஜை செஞ்சு ஒரு எந்திரம் வாங்கி மாட்டிக்கிறது, அப்படி இல்லைன்னா சிறு சிறு ஹோமங்கள் செய்வது, இல்லைன்னா வாராகி பூஜை செய்து வாராகி அன்பாளுடைய கருணையை பெறுவது, இப்படி ஏதேனும் ஒரு வகையில் பாதுகாப்பான முறையில் ஒரு பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மேஷராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்பு. உத்தியோகம் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு இந்த மாதம்தான் வேலை போச்சு, பத்து நாள் ஆகுது, ஒரு மாதமாகுது, மூணு மாதமாகுது, எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா? கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே ரேங்க்கில், அதே பொசிஷனில், அதே சம்பளத்தில் இல்லைன்னா கூட கொஞ்சம் முன்ன பின்ன அப் அண்ட் டவுன்ஸில் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை போச்சா கவலைப்படாதீங்க. அப்போ ஏன் வேலை போச்சுங்கிறத மட்டும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு அனலைஸ் பண்ணி அதுக்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் இமீடியட்டாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எங்கள் வீட்டுக்காருக்கு வே வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா, என் பையனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா, என் பொண்ணுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா, வெளிநாடு போன சாமி நான் நான் போவேனா? வெளிநாட்டு உத்தியோகங்களுக்கு முழுமையான வாய்ப்புகள் உண்டு, கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. ஆமாம் சாமி, ஆனால் அதில் வந்து சிறு சிறு தடைகள் இருக்குது. தடைகளை பற்றி கவலைப்படாதீர்கள் மேஷராசி அன்பர்களே, நிச்சயமாக தடைகள் விலகும். அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குது, கலகமாக இருக்குது, எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்குது, பயமாக இருக்குது, மெயினாக கலகங்கள் பின்னாடி பேசுகிறது. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஹையர் ஆஃபீஸர் வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, அதாவது உங்கள் மேனேஜரோ உங்கள் பாஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, கடுமையான கால சூழ்நிலைகள் நிலவுவது, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, வேலை செய்கின்ற இடத்துல பிரச்சனைகள் குறையும். இதுக்கெல்லாம் ஒரே பரிகாரம் வாராகி பூஜை தான். பதினோரு நாள் இருபத்தோரு நாள் இந்த வாராகி பூஜை இருக்குது. வேலையில் நிம்மதியாக இருக்க முடியல சாமி என்னால், ஒன்றும் கவலையப்படாதீங்க, நிம்மதியாக ஆக்கிடலாம் வேலையை. உங்கள் எதிரி யாராக இருந்தாலும் அவங்க சரி பண்ணிடலாம். அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் ஆயுள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. இப்போ கூட இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு பத்து தேதி கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ தான் திருநெல்வேலி போயிட்டு வரோம். ஆயுள் ஆரோக்கியம் ஒரு ஆயுஷ் ஹோமத்துக்காக. அப்போ ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் மேஷ ராசி அன்பர்களே. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதோ, டாக்டர் செக்கப்போ, ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களே இந்த மாதம் அற்புதமான மாதமாக உள்ளது. அது ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிதான், இயற்கையான முறையில் இருந்தாலும் சரிதான். நிச்சயமாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், வயோதிக திருமணம், ரெண்டாவது செகண்ட் மேரேஜு, அல்லது மேரேஜ் லைஃப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரிவுகள். இப்போ தான் சாமி நாங்கள் பிரிஞ்சோம், நாங்கள் அவ்வளோ அவ்வளோ ஒற்றுமையாக இருப்போம், எப்படி சண்டை வந்ததுன்னே தெரியல. அப்போ பிரிந்த கணவன் மனைவிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் அமையும். உங்கள் பொண்ணுக்கு இன்னும் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு கல்யாணம் ஆகலையா, கவலைப்படாதீங்க, கல்யாணம் ஆகிடும். அதுக்கான பரிகாரங்கள் உண்டு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய வகையில் அமைகிறது. உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராய், ஜெய் ஜெய் வராய்.